பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு திருச்சி கபூர் பள்ளிவாசல் சார்பில் சிறப்பு தொழுகை இன்று நடைபெற்றது. பக்ரீத் பண்டிகை உலகமெங்கும் உள்ள இஸ்லாமியர்களால் கொண்டாடப்படும் முக்கிய பண்டிகையாகும். இந்த பண்டிகை ஹஜ் பெருநாள் எனவும் அழைக்கப்படுகிறது. இறைவனின் தூதரான இப்ராஹிம் நபிகளாரின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக கொண்டாடப்படுகிறது. இப்ராஹிமின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகைகள் நடத்துவதோடு இந்த நாளில் புத்தாடை அணிந்தும் தங்கள் வீடுகளில் ஆடு, மாடு, ஒட்டகம் போன்றவற்றை இறைவனின் பெயரால் பலியிட்டு அவற்றை மூன்று சம பங்குகளாக பிரித்து ஒரு பங்கை அண்டை வீட்டாருக்கும் நண்பர்களுக்கும் மற்றொரு பங்கை ஏழைகளுக்கும் கொடுத்துவிட்டு மூன்றாவது பங்கை தங்கள் தேவைகளுக்கு பயன்படுத்துகின்றனர். அந்த வகையில் இன்று திருச்சி மேரிஸ் பாலம் அருகே உள்ள கபூர் பள்ளிவாசல் ஈத்கா பள்ளி மைதானத்தில் அப்துல் ஹகீம் தலைமையில் ஹாஜி மொய்தீன் அஸ்ரப் முன்னிலையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ஒன்றிணைந்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறி பக்ரீத் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
வந்து கஃபூர் பள்ளிவாசல் ஈதுகா மைதானம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையில் இந்த பள்ளிவாசல் வந்து ஒரு முப்பது ஆண்டு காலமாக ரொம்ப சிறப்பாக இயங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து ஒரு பதினேழு வருஷமாக நம்முடைய நிர்வாகி ஹமீத் பாய் அவங்க வந்து இதை நிர்வாகம் செய்துக்கிட்டு வர்றாங்க. சிறப்பான முறையில் நிர்வாகம் செய்கிறாங்க. இந்த பள்ளிவாசலுடைய ஒரு முக்கிய அம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பெருநாளுடைய நேரத்தில் நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள் ரெண்டுமே வந்து சிறப்பாக நடக்கும். ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் மக்கள் வந்து கலந்து கொள்வாங்க. ரொம்பவுமே விமர்சையாக இருக்கும். இதில் ரெண்டு முறைக்கு தான் அந்த தொழுகை வந்து இருக்குது. ரமலான் பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள், வருஷத்துலேயே ரெண்டு முறை தான் இந்த பெருநாள். இந்த பெருநாள் வந்து வாஜிபான தொழுகை தான். இருந்தாலும் எல்லா மக்களுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தொழுகை. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டு பெருநாளுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நோன்பு பெருநாளில் மக்களுக்கு ஏழைகளுக்கு உதவி செஞ்சுட்டு தொழுகைக்கு வரணும். இந்த ஹஜ்ஜு பெருநாளில் வந்து நம்ம தொழுதுட்டு குர்பானி கொடுத்து அதனுடைய அந்த மாமிசத்தை ஏழைகளுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு சிறப்பிற்குரிய ஒரு நாள். அதனால தான் எல்லா மக்களுக்கும் தொழுகை கிடைக்கணும் அப்படின்ற அடிப்படையில் தொழுகை வந்து நம்முடைய பள்ளிவாசல் இந்த ஈதுகா மைதானத்தில் தாமதப்படுத்தி வச்சுருக்கிறோம். எல்லா மக்களுமே பயன்படுறாங்க, ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க அவங்க இன்ஷா அல்லாஹ்.